எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா தேய்பிறை சஷ்டி. இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி 2025 முருகனுக்கு இதை படைத்து நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்தது எல்லாமே நிறைவேறும். மேலுமே இந்த சஷ்டி விரதம் இருப்பதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன? இந்த தேய்பிறை சஷ்டி விரதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானோட அருளை பெறும் கடைபிடிக்கப்படும் ஒரு அற்புதம் நிறைந்த சக்தி வாய்ந்த விரதங்க. இந்த விரதம் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி குழந்தை பேறு போன்ற பலன்கள் எல்லாமே கொடுக்கும் ஒரு அற்புதமான விரதங்க. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலுமே அனைத்திலுமே தோல்விகளை சந்திப்பவங்க சஷ்டியில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி உங்களை தேடி வருங்க. அப்படிப்பட்ட விரதத்தை யாரெல்லாம் இருக்கலாம், எப்படி விரதம் இருக்கிறது, எப்படி விரதம் இருந்தால் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். சஷ்டியில் விரதம் இருந்தாலே அகப்பையில் குழந்தை வரும் அப்படின்னு சொல்கிற பழமொழிக்கு தகுந்த மாதிரி இந்த ஆண்டு பார்த்திங்களா நவம்பர் 10ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பார்த்திங்களா முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த ஐப்பசி மாத தேய்பிறை சஷ்டி திதியானது வருதுங்க. ஒவ்வொரு மாதமுமே வரும் பிரதோஷம் சிவபெருமானுக்கும், ஏகாதசி பெருமாளுக்கும், சதுர்த்தி விநாயகருக்கு எப்படி உகந்ததோ அதே போல தாங்க மாதந்தோறுமே வரக்கூடிய சஷ்டி திதி முருகப்பெருமானை வழிபடுவதற்கும் அவரோட அருளை முழுமையாக பெறுவதற்கும் ஏற்ற ஒரு நாளுங்க. இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதனால அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும். மேலுமே குறிப்பாகவே அதிகமானவங்க கடனில் இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த ஆண்டு பார்த்திங்களா நவம்பர் 10ஆம் தேதி திங்கட்கிழமை இன்னைக்கு முருகப்பெருமானுக்கு உகந்த ஐப்பசி மாத தேய்பிறை சஷ்டி திதியானது வருதுங்க. இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செஞ்சதுக்கப்புறம் வீட்டின் பூஜை அறையில் உள்ள முருகரோட படத்தை துடைத்து சுத்தம் செஞ்சு சந்தனம் குங்குமம் வைத்து செவ்வரளி பூக்கள் சூட்டி சர்க்கரை பொங்கல், பாயாசம் போன்ற இனிப்புகளை உங்களால் எது முடியுதோ அந்த இனிப்புகளை படைத்து முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக படைத்து வழிபட வேணுங்க. அதிகமானவங்க பார்த்திங்களா கடனில் இருக்கிறவங்க, தீராத பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கிறவங்க எல்லாருமே இந்த விரதத்தை நீங்கள் இருக்கலாம். நீண்ட காலமாகவே குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிறவங்க இந்த தேய்பிறை சஷ்டி நாளில் முருகப்பெருமானுக்கு காய்ச்சிய பாலில் தேன் கலந்து நைவேத்தியமாக நீங்கள் படைத்து வழிபட விரைவில் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலுமே வீட்டில் வேல் வைத்திருந்தீங்க அப்படின்னா வேலுக்கு தேனால் அபிஷேகம் செஞ்சு வழிபடுவதாலும் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் இந்த மாதிரியான பாடல்கள் எல்லாமே நீங்கள் பாடி முருகனை மனதார நினைத்து வழிபட வேணுங்க. மேலுமே முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான விஷயமாக இரண்டு பொருளை மட்டுமே சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா அது விதவிதமாக நாம் படைக்கும் நைவேத்தியமோ, பல வண்ணங்களில் படைக்கும் மலர்களோ, அதிக செலவு செஞ்சு செய்யப்படும் அபிஷேகமோ, அலங்காரமோ, காணிக்கையோ கிடையாதுங்க. இது அனைத்துமே பணம் கொடுத்து வெளியிலிருந்து வாங்கக்கூடிய விஷயம் இல்லைங்க, படைக்கக்கூடியது. ஆனால் முருகப்பெருமான் நம்மிடம் இருந்து எதிர்பார்ப்பது நாம் மனதார என்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறது தாங்க. அப்படி முருகனுக்கு நாம் கொடுக்கும் அவருக்கு பிடித்தமான இரண்டு விஷயங்களாக சொல்லப்படுவது உள்ளம் உருகி முழு மனதோட பக்தியோட நீயே துணை என முழுவதுமாக அவரை சரணடைவது, மற்றொன்று தன்னுடைய பக்தர்கள் மனம் உருகி பாடும் திருப்புகழும் கந்த சஷ்டி கவசந்தாங்க. மேலுமே இதை முழு மனதோடு செஞ்சீங்க அப்படின்னா முருகரோட முழு அருளுமே உங்களுக்கு கிடைக்குங்க. இதனால் பார்த்தீங்களா முருகரோட அருளை பெற வேணும், முருகப்பெருமானோட அருளால் வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் அனைத்துமே தீர வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தேய்பிறை சஷ்டி நாளில் விரதம் இருந்து முருகனை வணங்குவது ரொம்ப சிறப்புங்க. அதிலுமே நவம்பர் 10ஆம் தேதி வருவது ஐப்பசி மாதத்தில் வரும் தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறதுனால இது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி மாத சஷ்டி விரதம் யாரெல்லாம் இருக்கலாம், எப்படி விரதம் இருந்தால் முருகரோட முழு அருளும் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோங்க. முருகப்பெருமானோட அருளை பெற்று தரும் மிக முக்கியமான விரதம் தாங்க சஷ்டி விரதம். திதிகள்லேயே 6வது திதியாக வரும் சஷ்டி திதியில் விரதம் இருந்து வழிபட்டாலே தீராத பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும். மேலுமே ஐப்பசி மாத சஷ்டியிலே முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செஞ்சு தேவர்களை காத்ததாக புராணங்கள் சொல்லப்படுது. அதனால தான் மாதந்தோறுமே வரும் சஷ்டிகளில் முருகனுக்கு விரதம் இருந்தாலே நம்மளுடைய துன்பங்களாகிய பகைவர்களை அழித்து நம்மையும் முருக முழுமையாக நம்மை காப்பார். மேலுமே சஷ்டி விரதம் இருப்பதற்கு சில விதிமுறைகளுமே இருக்குங்க. மிகவும் சக்தி வாய்ந்த சஷ்டி திதியில் உரிய முறையில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டோம் அப்படின்னா நினைத்தது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும், வேண்டியது எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு நம்பிக்கை. மேலுமே சஷ்டி வழிபாட்டோட சிறப்புகள், அதன் பலன்கள், விரதம் இருக்கும் முறையை பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். சஷ்டி விரதம் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய திதி சஷ்டி. மாதத்தில் 2 சஷ்டி திதிகள் வருங்க. வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை என இரண்டிலுமே வரும் சஷ்டி திதிகளுமே விரதம் இருப்பது ரொம்ப சிறப்பு. முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்கு சஷ்டி விரதம் இருப்பாங்க. சஷ்டியில் இருந்தாலே அகப்பையில் வரும் அப்படிங்கிறது பழமொழிங்க. இதனால் பார்த்தீங்களா குழந்தை இல்லாதவங்க மட்டுமே சஷ்டி விரதம் இருக்க வேணும் அப்படின்னு கருத்துமே நிலவுகிறது. மேலுமே இந்த சஷ்டி விரதம் பார்த்தீங்களா முருகப்பெருமானோட முழு அருளையுமே பெற முடியும். குழந்தை வரம் வேண்டுறவங்க ஐப்பசி மாதத்தில் வரும் மகா கந்த சஷ்டியின் போது தான் விரதம் இருப்பாங்க. ஆனால் மகா கந்த சஷ்டி மட்டும் இல்லாமல் மாதந்தோறுமே வரக்கூடிய சஷ்டிகளிலுமே நீங்கள் விரதம் இருந்தாலே முருகரோட அருளால் நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்குங்க. நீண்ட நாட்களாகவே குழந்தை இல்லை, தொழிலில் வளர்ச்சி இல்லை, வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிறது, வறுமை தீரவில்லை, தீராத நோய்களால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்க, வாழ்க்கையில் யாராவது ஒரு நபரால் தடைகள் பிரச்சனைகளானது வந்து கொண்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே, கஷ்டம் இல்லாத வாழ்க்கை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுமே இந்த சஷ்டி திதியில் விரதம் இருந்தாலே நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்க ஆரம்பிக்குங்க.
மேலுமே எத்தனை சஷ்டியில் விரதம் இருக்க வேணும் அப்படிங்கிற குழப்பம் கூட பல பேர்த்துக்கு இருக்கும். வாழ்க்கையில் வளர்ச்சி வேணும், நல்ல விஷயங்களுக்காக சஷ்டி விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க வளர்பிறை சஷ்டி திதியில் விரதம் இருக்கலாங்க. அதே மாதிரி கஷ்டங்கள் தீர வேணும், பிரச்சனைகள் தீர்ந்து போக வேணும் அப்படிங்கிறவங்க தேய்பிறை சஷ்டியில் விரதத்தை நீங்கள் துவங்கலாம். ஆனால் எந்த சஷ்டியில் விரதம் இருக்க துவங்கினாலும் சரிங்க, முருகர் அருள் செய்வாருங்க. மேலுமே எந்த கோரிக்கையை முன்வைத்து சஷ்டி விரதம் இருந்தாலும் சரிங்க, அது உங்களோட கோரிக்கை நிறைவேறும் வரைக்குமே அல்லது குழந்தை பேறு கிடைக்கும் வரைக்குமே தொடர்ந்து நீங்கள் விரதத்தை மேற்கொண்டு கொண்டே இருக்கலாங்க. மேலுமே சஷ்டி விரதம் சரியான முறையில் விரதம் இருப்பது எப்படி? விரதம் இருக்கிறவங்க உபவாசமாக இருப்பது ரொம்ப சிறந்தது. முடியாதவங்க காலை உணவு மட்டுமோ அல்லது பகல் உணவு மட்டுமே தவிர்த்து நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். அல்லது ஒருவேளை பழம் மட்டும் சாப்பிட்டும் பகல் பொழுதில் உப்பு இல்லாமலோ உணவு சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். சஷ்டி திதி வரும் நாட்களில் காலையில் எழுந்து தலைக்கு குளித்து விட்டு முருகனுக்கு வெள்ளை நிற பூக்கள் சுட்டி முருகனுக்குரிய பாடல்கள் பாடி விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். மேலுமே காலையில் பால், பழம், வெற்றிலை பாக்கு மட்டும் நீங்கள் படைத்து வழிபடலாம். அடுத்ததை பார்த்தோமா காய்ச்சிய பாலில் சர்க்கரை அல்லது தேன் கலந்து படைக்கிறது ரொம்ப நல்லது. முடிந்தவங்க அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டு வரலாங்க. முடியாதவங்க வீட்டிலேயே கூட சாமி படத்திற்கு முன்னாடி நீங்கள் முருகரோட சிலைக்கு முன்னாடி நீங்கள் வழிபடலாம். அடுத்ததாக பார்த்தோமா சஷ்டி வழிபாட்டு முறை. காலையில் பார்த்திங்களா சுவாமிக்கு படைத்த பாலை நாம் குடிக்கலாங்க, அல்லது மற்றவங்களுக்கு நீங்கள் பிரசாதமாக கூட கொடுக்கலாம். மாலையில் மீண்டும் வீட்டில் பால், பழம் இது எல்லாமே படைத்து ஒரு மணப்பலகையில் சட்கோண கோலமிட்டு அதில் 6 அகல் விளக்குகள் நெய் விளக்கேற்றி வழிபட வேணும். 6 விளக்குகளில் ஒரு விளக்காவது நெய் விளக்காக இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. முடிந்தவங்க 6மே நீங்கள் நெய் விளக்காக போடலாம். சுவாமிக்கு படைத்த பாலை நீங்கள் குடித்து விரதத்தை நிறைவு செஞ்சு கொள்ளலாங்க. நம்ம என்ன வேண்டுதலுக்காக சஷ்டி விரதம் இருந்தாலும் சரிங்க, கந்த சஷ்டி கவசம் படிப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது. மேலுமே குழந்தை வரத்திற்காக விரதம் இருக்கிறவங்க அதற்குரிய திருப்புகழை படித்து வழிபடுறது இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. இப்படி நம்ம முழு மனதோடு முருகனை நினைத்து வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீர்ந்து விடுங்க. இதனால் முருகரோட அருளை பெற வேணுங்க. முருகப்பெருமானோட அருளால் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்துமே தீர வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தேய்பிறை சஷ்டிகளில் நீங்கள் விரதம் இருந்து முருகனை வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதிலுமே இந்த நவம்பர் 10ஆம் தேதி வருவது ஐப்பசி மாதத்தில் வரும் தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறதுனால இது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாகவும் சொல்லப்படுது. இந்த நாளை நீங்கள் மறந்துடாதீங்க. தீராத பிரச்சனைகள் தீர வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தாலே உங்களுக்கு உடனடியாக பலன் கிடைக்குங்க. முருகன் அருளால் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக அமையட்டும். நாங்களுமே கூட இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம தேய்பிறை சஷ்டிகளில் விரதம் இருந்தால் எப்படியெல்லாம் பலன்கள் கிடைக்கும், யாரெல்லாம் இந்த விரதத்தை இருக்க ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாம் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே டெஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் இருக்குங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசலாங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை கூட கணிச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். மேலுமே உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு முருக கடவுள் பிடிக்கும் அப்படின்னா கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.